வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் பரம்பரை ஜோதிடர் திருமதி பிரேமலதா தமிழ்மணி, Sivasakthi Jodhida Nilayam, Jedarpalayam. இரு மனம் இணைந்து ஒரு மனமாய் பதினாறும் பெற்று பல்லாண்டு வாழ துல்லியமான திருமண பொருத்தம் பார்க்க வேண்டியது மிகவும் அவசியமானது. பெண் நட்சத்திரம் கிருத்திகை ஒன்றாம் பாதம் என்றால் மிகவும் பொருத்தமான நட்சத்திரங்கள் அஸ்வினி, பரணி, திருவாதிரை, பூசம், மகம், பூரம், சித்திரை மூன்று மற்றும் நான்காம் பாதம், சுவாதி, விசாகம் ஒன்று, இரண்டு மற்றும் மூன்றாம் பாதம், மூலம், பூராடம், அவிட்டம், சதயம், உத்திரட்டாதி. முற்றிலும் பொருந்தாத நட்சத்திரங்கள் கிருத்திகை, ரோஹிணி, ஆயில்யம், உத்திரம், ஹஸ்தம், சித்திரை ஒன்று மற்றும் இரண்டாம் பாதம், விசாகம் நான்காம் பாதம், கேட்டை, பூரட்டாதி நான்காம் பாதம், ரேவதி. பெண் நட்சத்திரம் கிருத்திகை இரண்டு, மூன்று மற்றும் நான்காம் பாதம் என்றால் மிகவும் பொருத்தமான நட்சத்திரங்கள் அஸ்வினி, மிருகசீரிசம் ஒன்று மற்றும் இரண்டாம் பாதம், பூசம், மகம், பூரம், சுவாதி, விசாகம் நான்காம் பாதம், அனுசம், கேட்டை, அவிட்டம், சதயம். முற்றிலும் பொருந்தாத நட்சத்திரங்கள் பரணி, புனர்பூசம் ஒன்று, இரண்டு மற்றும் மூன்றாம் பாதம், ஆயில்யம், சித்திரை, மூலம், பூராடம். இந்த வீடியோவில் இருபத்தேழு பெண் நட்சத்திரங்களுக்கும் மிகவும் சிறப்பாக பொருந்தும் மற்றும் முற்றிலும் பொருந்தாத ஆண் நட்சத்திரங்கள் யாவை என கொடுக்கப்பட்டுள்ளது. உங்கள் நட்சத்திரத்திற்கு பொருந்தும் மற்றும் பொருந்தாத நட்சத்திரங்கள் யாவை என தெரிந்து கொள்ள கீழே உள்ள ப்ளே பட்டனை கிளிக் செய்து முழு வீடியோவையும் பார்க்கவும்.